Traders Point நண்பர்களுக்கு சிறப்பு வணக்கம். நம்ம டிஸ்கிளைமர் எடுத்துக்கிறோம். நம்ம செபி ரிஜிஸ்டர் அட்வைசர் அறிவோ கிடையாது. நம்ம இங்கே பேசக்கூடிய எல்லாமே தகவலாக மாத்திரமே பார்க்கப்பட வேண்டும். இது யாருக்கும் முதலீடு சம்பந்தமாகவோ பங்குகளை வாங்கவோ விற்கவோ நம்ம எந்த ஆலோசனையும் கொடுக்கப்படல. எல்லா தொழிலும் ரிஸ்க் இருக்கும். ரிஸ்க் புரிஞ்சுட்டு எச்சரிக்கையோட தொழில் செய்யும்போது எல்லாமே நல்லா இருக்கும். நம்ம ஆதரிக்கிற அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் நன்றி. வளமுடன் வாழ்க.
வணக்கம் நண்பர்களே. ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு இருபத்தி அஞ்சுக்கான Q three result announce பண்ணிட்டு வராங்க. அந்த வரிசையில் இப்போ நம்ம பார்க்கக்கூடியது AXIS BANK. சப்சிக்வெண்ட் குவார்ட்டருக்கு என்ன வாய்ப்பு இருக்குங்கிறதுக்கான ஒரு தேடுதல் முயற்சி. ட்ரெண்ட்லைனை பொறுத்த வரைக்கும் ஃபாலிங் கமட் அப்படிங்கிற கிளாசிஃபிகேஷன்ஸ்குள்ள வராங்க. அட்லீஸ்ட் இந்த இடத்துலயே சப்போர்ட் எடுக்கிறானான்னு பார்க்கணும். High financial strength, mid valuation, டெக்னிக்கலாக மூமெண்டம் பெரிஷில் இருக்கு. அனாலிசிஸ்ட் ப்ரைஸ் டார்கெட் ஆயிரத்தி முந்நூற்றி ஐம்பத்தி ஒன்றுன்னு டார்கெட் அப்சைட் பண்ணியிருக்கிறாங்க. நம்ம இந்த வீடியோ ரெக்கார்ட் பண்ணக்கூடிய தருணத்தில் ஆயிரத்தி முப்பத்தி எட்டுங்கிற லெவலில் ட்ரேட் க்ளோஸ் ஆயிருக்கு. ஃபண்டமெண்டலாக appropriate level of solvency position maintain பண்ணுறாங்க. ஹை ரேட் ஆஃப் ரிட்டர்ன் எடுக்கிறாங்க. Dept to equity beyond tolerance. P E and P B பொறுத்த வரைக்கும் சப்சிக்வெண்ட்டாக க்ரோத்துக்கான ஆப்பர்ச்சுனிட்டி இருக்குங்கிறது நம்மளுடைய பார்வை. கன்சென்சஸ் ரெக்கமெண்டேஷன்ஸில் நாற்பத்தோரு அனாலிசிஸ் ரெக்கமெண்ட் பண்ணியிருக்கிறாங்க. முப்பத்தி மூணு பேர் பை சொல்லியிருக்கிறாங்க, எட்டு பேர் ஹோல்டு சொல்லியிருக்கிறாங்க. குவார்டர்லி பெர்ஃபார்மன்சஸில் இயர் ஆன் இயர் கம்பேர் பண்ணும்போது, அதாவது டிசம்பர் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலையும் டிசம்பர் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணையும் கம்பேர் பண்ணும்போது நெட் ப்ராஃபிட் மூணு புள்ளி ஒம்பது பர்சன்ட் இன்க்ரீஸ் ஆயிருக்கு. ரெவென்யூ பத்து புள்ளி ஒம்பது பர்சன்ட் இன்க்ரீஸ் ஆயிருக்கு. கியூ டு கியூ கம்பேர் பண்ணும்போது ரெவென்யூ கிட்டத்தட்ட ஒரு முந்நூறு கோடி ரூபா கம்மியாக இருக்கு. நெட் ப்ராஃபிட்டும் அதே மாதிரி பார்த்தோம்னா கிட்டத்தட்ட ஒரு செவன் ஹண்ட்ரட் க்ரோஸ்க்கு வந்து கம்மியாக இருக்கு. நான் தோராயிரமாக சொல்லியிருக்கிறேன். அதனால இபிஎஸோட லெவல் கிட்டத்தட்ட ஒரு தொண்ணூறு பைசா, தொண்ணூறு பைசாவோ ஒரு ரூபா தொண்ணூறு பைசா கம்மியாகி இருபத்தி ஒரு ரூபா எண்பது பைசாங்கிற லெவலில் இருக்கு. என்னதான் போன குவார்டரை காட்டிலும் இது அந்த ஒரு ரூபா தொண்ணூறு பைசா கம்மியாக ஆனால் கூட இது இபிஎஸோட டிடிஎம் பார்த்தோம் அப்படின்னு சொன்னால் இன்க்ரிமெண்டல் ட்ரெண்டில் தான் இருக்கு. இதுக்கு முக்கியமான காரணம் எக்ஸிட் ஆன இபிஎஸ் வந்து இருபத்தி ஒரு ரூபா பத்து பைசா. அதே சமயத்தில் உள்ள என்ட்ரி ஆன இபிஎஸோட லெவல் இருபத்தி ஒரு ரூபா எண்பது பைசா. அப்போ இந்த எழுபது பைசா தான் இந்த இடத்துல நமக்கு இபிஎஸோட டிடிஎம் இன்க்ரிமெண்ட் ட்ரெண்டில் மெயின்டைன் பண்ண வச்சிருக்கு. ஆனால் அடுத்த குவார்ட்டரில் எக்ஸிட் ஆகக்கூடிய அமௌண்ட்டு இருபத்தி நாலு ரூபா அறுபது பைசா. இவன் இருபத்தி நாலு ரூபா அறுபது பைசாவை எடுத்தான் அப்படின்னு சொன்னால் சேமாக வந்து இந்த இன்க்ரிமெண்டல் ட்ரெண்டு ஸ்டாக்னேஷன்ஸில் இருக்கும். அதை காட்டிலும் மேலே எடுக்கும்போது இன்க்ரிமெண்டல் ட்ரெண்டு கண்டினியூ ஆகும். இவன் எப்போதும் எடுக்கிற மாதிரி இருபது ரூபா, இருபத்தி ஒரு ரூபா, இருபத்தி மூணு ரூபான்னு எடுத்தான் அப்படின்னு சொன்னாக்க இது வந்து டிக்ரீஸ் ஆகும். இபிஎஸோட டிடிஎம் டிக்ரீஸ் ஆகும். அப்படி டிக்ரீஸ் ஆச்சு அப்படின்னு சொன்னால் கொஞ்சம் கரெக்ஷன் பெரிய லெவலில் கண்டினியூ ஆகுறதுக்கு வாய்ப்புகள் இருக்கும். இப்போ இவனுடைய ஆவரேஜ் என்ன வரப்போகுதுன்னு பார்ப்போம். அதுல இருந்து இது எவ்வளோ தூரத்துக்கு இன்க்ரீஸ் ஆகுறதுக்கு வாய்ப்பு இருக்குங்கிறதையும் பார்ப்போம். அதுக்கு முன்னாடி பார்த்தோம்னா எம்எஃப் தன்னுடைய ஹோல்டிங்ல இருந்து மூணு புள்ளி நாற்பத்தி மூணு பர்சன்ட் இன்க்ரீஸ் பண்ணி வச்சிருக்கிறாங்க. எஃப்ஐஎஸ் தன்னோட ஹோல்டிங்ல இருந்து நாலு புள்ளி நாற்பத்தாறு பர்சன்ட் கீழே இறக்கி வச்சிருக்கிறாங்க, டிக்ரீஸ் பண்ணி வச்சிருக்கிறாங்க. இப்போ நம்ம இந்த இபிஎஸ் தகவல்கள் எல்லாத்தையும் தூக்கி நம்மளோட எக்ஸல் ஃபார்மேட்ல போட்டோம். இப்போ குமுலேட்டிவ் வந்து பார்த்தோம் அப்படின்னு சொன்னா நாற்பத்தி ஆறு ரூபா ஐம்பது பைசான்னு இருக்கு. இந்த இருபத்தி ஒரு ரூபா எண்பது பைசா என்ட்ரி போடுறதுக்கு முன்னாடி அதோட குமுலேட்டிவ் நாற்பத்தி நாலு ரூபான்னு இருக்கும். இப்போ நாற்பத்தி ஆறு ரூபா ஐம்பது பைசான்னு இருக்கு. இப்போ இபிஎஸோட டிடிஎம் தொண்ணூத்தி ஒரு ரூபா பத்து பைசான்னு இருக்கு. இதுக்கு நெக்ஸ்ட் குவார்டருக்கான எஸ்டிமேஷன் இருபத்தி ரெண்டு ரூபா எழுபத்தி ஏழு பைசா வருது. அப்படி வந்தது அப்படின்னு சொன்னாக்க இது வந்து இருபத்தி ஏழு ரூபா இருபத்தி ரெண்டு ரூபா எழுபத்தி ஏழு பைசாவா இவங்க எடுத்தாங்க அப்படின்னு சொன்னாக்க இதோட இபிஎஸோட டிடிஎம் எண்பத்தி ஒன்பது ரூபா இருபத்தி எட்டு பைசான்னு வர்றதுக்கு வாய்ப்புகள் இருக்கு. அப்படி வந்ததுன்னா ரெண்டு ரூபா கம்மியாகுது. அதனால கரெக்ஷன் இருக்கிறது, கரெக்ஷன் கண்டினியூ ஆகுறதுக்கும் வாய்ப்பு இருக்கும். இப்ப நம்ம வந்து எப்படி எடுக்க போறாங்க, நமக்கு ஆவரேஜுக்குன்னு பார்த்தோம்னா கீழே இறங்குறதுக்கு வாய்ப்பு இருக்கு. எழுபது பைசா தான் ஏற்கனவே ஏறி இருக்கிறாங்க. அதுக்கு உண்டான அளவுக்கு இவங்க ஏத்தி இருக்கிறாங்கன்னா ஏத்தி இருக்க மாட்டாங்க, கீழே இறக்கி வச்சிருப்பாங்க. அதனால இப்ப வந்து ஒரு சின்ன ஒரு புல்லிஷ் மாதிரி ஒரு ட்ரெண்டை வந்து மேலே காட்டிட்டு அதுக்கு அடுத்த குவார்டருக்கு இந்த ஆவரேஜான இருபத்தி ரெண்டு ரூபா எழுபது இந்த ஆவரேஜ் இருபத்தி ரெண்டு ரூபா எழுபது பைசா தான் எடுப்பாங்க அப்படின்னு சொன்னா இந்த எண்பத்தி ஒன்பதுக்கு கீழே அடிச்சு விட்டாலும் ஆச்சரியப்படுறதுக்கு இல்லை. அப்படி வந்தால் என்ன வாய்ப்பு இருக்கு, ரெண்டு பக்கமும் நம்ம மார்க் பண்ணிக்குவோம். மார்க் பண்ணிட்டு புல்லிஷ் ட்ரெண்ட், அதுக்கு பேங்க்ல வேற ஏதாவது நியூஸ் கிடைச்சு பட்ஜெட்டுக்கு பிறகு புல்லிஷ் ட்ரெண்ட் அப்படின்னு எடுக்கிறாங்கன்னா மேலே ஏறுறதுக்கும் வாய்ப்பு உண்டு. அதனால எப்படி வாய்ப்பு இருக்குங்கிறத நம்ம பார்ப்போம். பார்க்கறது ரெண்டு பக்கம் மார்க் பண்ணிக்குவோம். மார்க் பண்ணிட்டு தேவையான சரியான முடிவை நம்ம எடுத்துக்கலாம். இப்போ நமக்கு வந்து நான் இப்போ வந்து குவார்டர்லிக்கு உண்டானதை மாத்திரம் மார்க் பண்ணியிருக்கிறேன். நமக்கு வந்து சப்போர்ட் பாயிண்ட் ஆயிரத்தி ஒம்போதுன்னு வருது. இவன் ஆயிரத்தி பதினெட்டு வரைக்கும் நேத்திக்கு வந்துட்டு இன்னைக்கு நடுவுல என்னமோ ஏற போற மாதிரி போய் நின்றுகிட்டு இருக்கிறான். மூடை பார்த்தா அப்படி ஏற போற மாதிரி நின்றுகிட்டு இருக்கிறான். சரி, அவன் இங்கிருந்தே சப்போர்ட் எடுக்கிறான்னே வச்சுக்குவோமே. அப்படி சப்போர்ட் எடுத்துட்டு இவன் மேலே ஏறுறான்னாக்க என்னென்னலாம் வாய்ப்பு இருக்குங்கிறத பார்ப்போம். ஃபர்ஸ்ட் நமக்கு வந்து ரெசிஸ்டன்ஸ் பாயிண்ட் ஆக்ட் ஆகக்கூடியது ஆயிரத்தி எண்பத்தி எட்டு. இது என்ன அப்படின்னு சொன்னா இந்த ஆர் ஒன் ரெசிஸ்டன்ஸ் ஒன்றுக்கும் இந்த சப்போர்ட் ஒன்றுக்கும் நடுவில் இருக்கக்கூடிய மிட் பாயிண்ட் தான் ஆயிரத்தி எண்பத்தி எட்டு. ஸோ இப்போ ஆயிரத்தி எண்பத்தி எட்டோட அவன் ட்ரெண்ட் ரிவர்சல் ஆகுறான்னு பார்க்கணும். இல்லை அதையும் மீறி சப்சிக்வெண்ட்டாக மேலே ஏறுறான்னா ஆயிரத்தி நூற்றி அறுபத்தி எட்டு அந்த ஜோனோட ஆர் ஒன் ஜோனோட ப்ரைஸ் ரேஞ்ச் வந்து ஆயிரத்தி நூற்றி அறுபத்தி எட்டுலேருந்து ஆயிரத்தி முந்நூற்றி நாற்பத்தி ரெண்டு. அங்கே வந்து எக்ஸ்பர்ட் எஸ்டிமேஷன், அனாலிசிஸ்ட் எஸ்டிமேஷன் கொடுத்தது ஆயிரத்தி முந்நூற்றி ஐம்பத்தி ஒன்று. நமக்கு வந்திருக்கிறது ஆயிரத்தி நூற்றி அறுபத்தி எட்டுலேருந்து ஆயிரத்தி முந்நூற்றி நாற்பத்தி ரெண்டு. ஸோ இப்போ இவன் வந்து ஆயிரத்தி நூற்றி அறுபத்தி எட்டை உடைக்கிறான்னு வச்சுக்குவோம். உடைச்சான் அப்படின்னு சொன்னால் இந்த மிட் பாயிண்ட்ல வந்து ஒரு ஸ்டாக்னேஷன் கிடைக்கும். அது ஆயிரத்தி இரநூத்தி ஐம்பத்தி நாலு. இந்த மிட் பாயிண்ட்ல வந்து ஒரு சின்னமாக அப்படி வந்துட்டு ஒரு சின்ன கரெக்ஷன் எடுத்துட்டு ஆயிரத்தி முந்நூற்றி நாற்பத்தி ரெண்டு போகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கும். இப்போ இந்த ஆயிரத்தி முந்நூற்றி நாற்பத்தி ரெண்டை சப்சிக்வெண்ட்டாக புல்லிஷ், நல்ல ஸ்ட்ராங் புல்லிஷாக இருக்கு, சப்சிக்வெண்ட்டாக அவன் ஏறுறான் அப்படின்னு சொன்னாக்க அடுத்து ரெசிஸ்டன்ஸ் பாயிண்டா ஆயிரத்தி முந்நூற்றி நாற்பதுக்கான வாய்ப்பு இருக்கு. அந்த இடத்துல இருந்து சப்சிக்வெண்டா ஏறுறான்னா ஆயிரத்தி எழுநூத்தி நாற்பதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. ஆனா இது இந்த குவார்டர்லயே ஆயிரத்தி எழுநூத்தி நாற்பது போவானாங்கிறது சந்தேகம். நமக்கு வந்து என்ன அப்படின்னு சொன்னாக்க இந்த இடத்துல ஆயிரத்தி முந்நூத்தி நாற்பத்தி ரெண்டு வரைக்குமான வாய்ப்பை முதல்ல போட்டுக்குவோம். இதெல்லாம் அதிரிபதிரியா ஏறுச்சுன்னா இந்த பாயிண்ட்டை மனசுக்குள்ள வச்சுக்குவோம். சப்போஸ் இவன் வந்து கீழே இறங்குறதுக்கான வாய்ப்பா இருக்கு அப்படின்னு சொன்னாக்க சப்போர்ட் ஜோன் ஆயிரத்தி ஒன்பதுல இருந்து எண்ணூத்தி அறுபத்தி ஆறு. இந்த சப்போர்ட் ஜோனான எண்ணூத்தி அறுபத்தி ஆறு கீழே உடைச்சிட்டான் அப்படின்னு சொன்னா அடுத்த பாயிண்ட் வந்து எழுநூத்தி முப்பத்தி ஆறு இருக்கு. இதுக்கு நம்ம மிட் பாயிண்ட் கண்டுபிடிச்சிக்கிறது ரொம்ப நல்லது. தகவல் பயனுள்ளதா இருக்கும் நம்புறேன். தகவல் பயனுள்ளதா இருந்ததுன்னா சங்கருக்கு ரொம்ப சந்தோஷம். நம்மளை ஆதரிக்கிற அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் நன்றி. வளமுடன் வாழ்க. நன்றி நண்பர்களே.